இதுக்கப்புறமாவது இந்த பழனிவேல் வந்து சோனியா பார்த்து பயந்துகிட்டு இருக்காம தைரியமா சோனியா பண்ணக்கூட தப்பெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். அரசிய காலேஜ் கூப்பிட்டு போனப்ப உண்மையிலேயே அங்க என்ன நடச்சுங்கிறத தெரிஞ்சுக்காம பாண்டியன் வந்துட்டு அப்படியே சோனியா சொன்னதை முழுசா நம்பிக்கிட்டு சோனியாக்கு சப்போர்ட் பண்ணி மீனாவை கேள்வி கேட்கறதுக்காக பாண்டியன் கோமதி ரெண்டு பேருமே வீட்டுல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்துமே கோமதிக்கு கூட அதுல சுத்தமா நம்பிக்கையே இல்ல. மீனா அப்படிலாம் பேசுற ஆளே கிடையாது. மீனா எப்பயுமே பக்குவமா தான் பேசும், பொறுமையா தான் பேசும், இப்படிலாம் கோவப்பட்டு யாரையுமே திட்டாதே அப்படிங்கிறது கோமதி கூட தெரிஞ்சிருக்கு. ஆனா இது எதையுமே புரிஞ்சுக்காம பாண்டியன் வந்துட்டு சோனியா வந்து கண்ணை கசக்கிட்டு நிக்கிறத பார்த்ததும் மீனா தான் இப்ப கோவப்பட்டு ஏதோ திட்டி இருக்கும் போல, சரிம்மா நீ ஒன்னும் கவலைப்படாத, உனக்காக நான் மீனாவை கேள்வி கேட்கிறேன் அப்படி சொல்லி மீனாவை நிக்க வச்சு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு. மீனாவை பேச விடாம மீனா ஒரு வார்த்தை கூட சொல்ல விடாம தொடர்ச்சியா பாண்டியன் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. இப்படி பாண்டியன் வந்து தன்னை பேச விடாம பேசியிருக்கிறத பார்த்ததுமே மீனாவுக்கு பயங்கரமான கோவம் வருது. நம்ம கிட்ட கேட்டா தானே என்ன நடச்சுங்கிறது தெரியும், நம்மளை பேசவே விட மாட்டாங்க, அப்புறம் எல்லா தப்பும் நம்ம மேல பண்ண மாதிரி தானே இருக்கும் அப்படி சொல்லிட்டு மீனாக்கு பயங்கரமான கோவம் வருது. அந்த கோவத்தோட மீனா வந்து அமைதியா தான் நின்னுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் செந்திலுமே அங்க வந்துடுறாரு. இப்படி பாண்டியன் வந்து சோனியா முன்னாடி மீனாவை கண்டிச்சிட்டு இருக்கிறத பார்த்ததுமே செந்திலுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. தப்பெல்லாம் சோனியா மேல தானே இருக்கு. காலையில வரைக்குமே வந்துட்டு மீனாவை நம்மளுமே நம்பாம தான் இருந்தோம். கடைசியில மீனா கூப்பிட்டு போய் கண்ணெதிர்க்க எல்லாத்தையும் காமிச்சதுக்கு அப்புறம் தான் சோனியா மேல எல்லா தப்புமே இருக்கு. இந்த குமாருக்கு இத்தனை நாளா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறது சோனியா தாங்கிற உண்மையை நமக்கே தெரிஞ்சு. அதே மாதிரி தான் நம்ம அப்பாவும் புரியாம பேசிட்டு இருக்காரு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு செந்திலுமே வந்து அவங்க அப்பா கிட்ட போய் உண்மையை சொல்ல போறாரு. அப்ப மீனா வந்து செந்தில தடுத்துறாங்க. ஏன் மீனா இப்படி பண்ற, என்ன நடச்சுங்கிறத சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு செந்திலுமே கேட்கிறாரு. மீனா வந்து எதுவும் பேசாதீங்க, அத்தை மாமாவை தானே திட்டுறாங்க, திட்டினா திட்டிட்டு போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து செந்தில பேச விடாம பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாண்டியனுமே வந்து என்ன நடச்சுங்கிறத புரிஞ்சுக்காம சோனியாக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி, நீ நினைக்கிற மாதிரி சோனியா ஒண்ணு குமாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணலாமா, குமார் வந்து எதர்ச்சியா தான் வந்திருக்கான், குமார் வந்ததுக்கும் சோனியாக்கு எந்த சம்பந்தமே கிடையாது, நீ ஏன் மீனா அவ்வளவு கோவப்பட்டு சோனியாவை திட்டிட்டு இருக்கிற, அந்த பொண்ணு பாவம் காலையில இருந்து அழுதுகிட்டே இருந்துச்சு அப்படி சொல்லிட்டு சோனியா அவங்க குடும்பத்துக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்குங்கிறத கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம பாண்டியன் வந்து மீனாவை எதிர்த்து கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், இனிமேல் எந்த கேள்வியுமே கேட்க மாட்டேன், உங்க கூட பேச்சுவார்த்தையை நான் வச்சுக்க மாட்டேன், என்ன மன்னிச்சிருங்க, நான் போய் என்னோட வேலையை பாக்குறேன் அப்படி சொல்லி மீனா வந்து ரொம்ப கோவமா அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் செந்திலுக்கு வந்துட்டு சோனியா பாண்டியன் மீனா சொல்லிட்டு எல்லார் மேலயுமே கோவம் வருது. தப்பெல்லாம் சோனியா மேல இருக்கு, அதை புரிஞ்சுக்காம அப்பா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எந்த தப்புமே பண்ணாம அமைதியா நின்னு எல்லா பழியும் இதுவே அது தலையில போட்டுக்குதே அப்படி சொல்லிட்டு மீனா மேலுமே செந்திலுக்கு கோவம் வருது. அதனால செந்திலுமே கோச்சிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பாக்குற பாண்டியன் வந்துட்டு இனிமேல் மீனா அவங்க கூட எந்த பிரச்சனைக்கு வராதமா, இப்ப சந்தோஷமா போ அப்படி சொல்லிட்டு சோனியாவை அனுப்பிச்சு வச்சிடறாரு. எப்படியோ மீனாக்கு ஒரு வழியா திட்டு விழுந்துருச்சு, இந்த பிரச்சனை மாட்டிக்காம நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படி சொல்லிட்டு சோனியா ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. ரூமுக்குள்ள டென்ஷனா போற செந்தில ஃபாலோ பண்ணியே போற மீனா வந்துட்டு ஏன் கோச்சுக்கிட்டு வந்தீங்க, என்னாச்சு அப்படி சொல்லி கேக்குறாங்க. என்ன மீனா எதுவுமே புரியாத மாதிரி பேசிட்டு இருக்கிற, எல்லா தப்புமே சோனியா தானே பண்ணிருக்காங்க, அப்புறம் ஏன் எல்லா பழியும் நீ பண்ண மாதிரி நீ யானே உன் தலையில கொட்டிக்கிற, வாயை திறந்து சொல்ல வேண்டியதானே, எல்லாத்துக்கும் காரணம் அவங்க தான், அவங்க தான் இத்தனை நாளா ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அரசி வாழ்க்கையை கெடுக்க போறதே இவங்க தான் அப்படிங்கிறத கையை காமிச்சிருக்கலாம்ல, நீ ஏன் வந்து தேவையில்லாம அமைதியா நின்று அப்படின்னு சொல்லிட்டு செந்திலுமே வந்து மீனா மேல கோவப்பட்டு கத்திக்கிட்டு இருக்காரு. அப்பதான் மீனாவுமே வந்து சொல்றாங்க, நானும் உங்க கூட தான் நின்றேன், என்னை ஒரு வார்த்தையாவது பேச விட்டாதானே என்னால என்ன நடச்சுங்கிறத சொல்ல முடியும், அது போக நான் இப்பதான் வந்து விஷயத்தையே பேச ஆரம்பிக்கிறேன், அதுக்கு முன்னாடி காலையிலே அவங்க வந்துட்டு எல்லாத்தையுமே மாத்தி மாத்தி சொல்லி வச்சிட்டாங்க, குமார் அங்க வந்ததுக்கு அவங்களுக்கு எந்த சம்பந்தமே இல்லையாமா, குமார் அங்க எதிர்ச்சியா தான் வந்தானாமா, அதை புரிஞ்சுக்காம நான் தான் வந்து சந்தேகப்பட்டு உங்களை ஃபாலோ பண்ணி வந்து சத்தம் போட்டேனா, உங்களை நான் வாடி போடிலாம் அப்படி இப்படி சொல்லி நிறைய சொல்லி வச்சிருக்காங்க. இதெல்லாம் விட நான் இப்படி எல்லாம் பேசிருப்பேங்கிறத மாமா தான் எப்படி நம்பினார்னே எனக்கு புரியல. அவருக்காவது தெரிய வேண்டாமா என்னை பத்தி? நான் அந்த வீட்டுல இருக்கிற யாரையாவது இப்படி பேசியிருக்கிறேன்னா கொஞ்சம் கூட யோசிக்காம அவருமே வந்து சோனியா பேச்ச கேட்டுட்டு என்னை திட்டாரு. எனக்கு அதுதான் மன வருத்தமா இருக்கு. இந்த அளவுக்கு அவங்க எல்லாத்தையுமே மாத்தி சொல்லி வச்சிருக்கிறப்ப நான் சொல்றதை எப்படி உங்க அப்பா கேட்பாரு? அதனால தான் நான் எதுவுமே சொல்லாம அமைதியா நின்னு நமக்கு அரசியோட வாழ்க்கையை காப்பாத்தணும், அதுதான் முக்கியம். உங்க அப்பா திட்டுறதுல எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது, அவர் அதுக்கப்புறம் மனசு மாறிடுவாருன்னு சொல்லி மீனா வந்து செந்தில் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. நீ என்ன வேணாலும் சொல்லு, ஆனா என்னால இதை சுத்தமா ஏத்துக்கவே முடியல. தப்பெல்லாம் அவங்க மேல இருக்கு, நம்ம ஏன் தேவையில்லாம அவர்கிட்ட போய் திட்டு வாங்கிட்டு இருக்கணும்? நம்ம இப்படியே ஒவ்வொரு வாட்டி இறங்கி போயிட்டே இருந்தோம்னா அதுக்கப்புறம் வந்து சோனியா அடுத்தடுத்து பெரிய தப்பா பண்ண ஆரம்பிப்பாங்க. கண்டிப்பா அந்த உண்மையை நம்ம வீட்டுல சொல்லி ஆகணும், இல்லைன்னா அரசியோட வாழ்க்கை கேள்விக்குறியாயிரும். அடுத்து என்ன பண்றது, அரசியோட வாழ்க்கையை எப்படி காப்பாத்துறது அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் மீனா ரெண்டு பேருமே உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் மீனா மட்டும் இந்த பிரச்சனை நம்ம போய் ஃபர்ஸ்ட் பழனிவேல் சித்தப்பாட்ட சொல்லுவோம். எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் அவருமே எடுக்கட்டும். அவர் பாண்டியன் மாமா கிட்ட உண்மையை சொல்லணும்னு நினைச்சாருன்னா அவரே வந்து சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி செந்தில் மீனா ரெண்டு பேருமே வந்து இந்த விஷயத்தை பழனிவேல்கிட்ட போய் சொல்லலாம்னு சொல்லிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் பழனிவேலை பார்த்தோம்னா வீட்டுக்குள்ள போறதுக்கே மனசு இல்லாம வீட்டுக்கு வெளியே உட்காந்துருக்காரு. ஏன்னா முத நாள் நடந்த பிரச்சனை நினைச்சு பார்த்துட்டு பழனிவேல் ரொம்பவே சோகமா இருக்காரு. அந்த அளவுக்கு சோனியா வந்து மீனாவையும் பழனி சேர்த்து வச்சு ரொம்பவே தப்பா பேசியிருந்தாங்க. இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே பழனிவேல் வந்து வெளியே சோகமா உட்காந்துருக்கிறத பார்த்ததுமே செந்தில் மீனா வந்து ஏன் இங்க வந்து உட்காந்துருக்கீங்க, என்னாச்சு, ஏன் சோகமா இருக்கிறீங்க அப்படி சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல, எல்லாம் அந்த அரசியல் பிரச்சனை நினைச்சு தான் அப்படி உட்காந்துருக்கேன். வீட்டுல இருக்க எல்லாருக்குமே அந்த சோகம் இருக்கலாம், அதே சோகம் தான் எனக்கும், மத்தபடி எல்லாம் ஒண்ணும் இல்ல அப்படி சொல்லி பழனிவேல் சொன்னதும் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்வேன், நீங்க கொஞ்சம் அதை கேக்குறீங்களா, நீங்க நம்புவீங்களான்னு தெரியல. ஏன்னா நம்ம வீட்டு ஆளுகிட்ட அந்த உண்மையை சொல்ல முடியாம எல்லா பழியும் என் மேல திரும்பிருச்சு. இப்போ உங்ககிட்டயா சொல்றேன், நீங்களா நம்புவீங்களான்னு தெரியல அப்படி சொல்லி மீனா வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே பழனிவேலுமே வந்து சொல்லிடுறாரு, சோனியா வீட்டுக்கு வந்தப்ப என்கிட்ட சொல்லிச்சுப்பா, நீ கோவப்பட்டு திட்டிட்டியாமா, குமார் வந்து அங்க காலேஜுக்கு வந்தப்ப குமார வந்து சோனியா தான் கூப்பிட்டு வந்துருச்சுன்னு சொல்லி நீ சத்தம் போட்டுட்டியாமா, சோனியா என்கிட்ட ஏற்கனவே சொல்லுச்சுப்பா அப்படி சொல்லி பழனிவேல் சொல்ல ஆரம்பிச்சதும் அப்படிலாம் இல்ல மாமா, அங்க நடந்ததே வேற, சோனியா உங்ககிட்ட மாத்தி சொல்லியிருக்காங்க அப்படி சொல்லி செந்திலுமே வந்து நடந்த உண்மையை சொல்ல வராரு. அப்பதான் பழனிவேலுமே வந்துட்டு உங்களுக்கு முன்னாடியே நானே வந்து சோனியா கிட்ட சொல்லிட்டேன், மீனா வந்து இப்படி கோவப்பட்டு பேசுற ஆள்லாம் கிடையாது, நீ தான் ஏதோ போய் சொல்ற, மீனா இப்படி கோவப்பட்டு யாரையும் திட்டினதே கிடையாது, மீனாவோட கேரக்டர் இது கிடையாது, நீ தான் மீனா பத்தி தப்பா போய் பேசிக்கிட்டு இருக்கிற அப்படி சொல்லி சோனியா நான் ஏற்கனவே திட்டிட்டேன் அப்படி சொல்லி பழனிவேல் சொன்னதும் நான் அதை பத்தி சொல்ல வரல சித்தப்பா, நடந்த பிரச்சனையே வேற. ஆக்சுவலா வந்து அரசி இன்னைக்கு காலேஜ் கூட்டு போக இருந்தது செந்தில் தான். செந்தில் தான் வந்து காலையில அரசியை வந்து காலேஜ் கூட்டு போறேன்னு சொல்லி கிளம்பிட்டு இருந்தாரு. அப்பதான் சோனியா வந்து உங்க அண்ணங்க வீட்டுல இருந்து கிளம்பி வந்தாங்க. வேகமா கிளம்பி வந்துட்டு அரசி இன்னைக்கு நான் காலேஜ் கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து பிடிவாதமா நான் கூட்டு போறேன்னு சொன்னதையும் கேட்காம அரசி அவங்க காலேஜ் கூப்பிட்டு போனாங்க. அப்பயே வந்துட்டு எனக்கு சோனியா மேல ரொம்பவே டவுட்டா இருந்துச்சு. அதனால தான் வந்து நான் செந்தில் கிட்ட சொல்லியிருந்தேன், என் கூட வாங்க, கண்டிப்பா இன்னைக்கு குமார் வருவான், இது எல்லாமே சோனியாவோட பிளானா தான் இருக்கும், நீங்க வேணா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பாம இருந்த செந்திலே நான் தான் ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிட்டு போனேன். அதே மாதிரி அங்க போய் பாக்குறப்ப குமாருமே வந்து காலேஜுக்கு வந்தா அங்க இந்த பிரச்சனை எல்லாம் நடந்துச்சு. நான் பெருசா சத்தம் போடலாம் இல்ல, ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்கன்னு சொல்லி கேள்வி தான் கேட்டேன் அப்படி சொல்லி எல்லா விஷயத்தையுமே மீனா சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பாண்டியன் எப்படி சோனியாவை அப்படியே நம்பினாரோ அதே மாதிரி இங்கிட்ட பழனிவேலுமே வந்து மீனா சொல்றதை நம்ப மாட்டாரு. சோனியா கொஞ்சம் வாய் பேசும் தான், ஆனா அதுக்காக வந்து அதெல்லாம் போய் குமாருக்கு ஹெல்ப் எல்லாம் பண்ணிட்டு இருக்காது, குமார் எதர்ச்சியா தான் வந்திருப்பான் அப்படி சொல்லி பழனிவேலுமே நம்பிக்கிட்டு இருக்காரு. இப்படி நீங்க நம்பிக்கிட்டு இருக்கனால தான் அவங்க இதெல்லாமே ஏமாத்திட்டு இருக்காங்க. இதோட நான் நிறைய வாட்டி நான் பார்த்துட்டேன் அவங்க அரசி கூட தனியா பேசுறத. அரசிக்கு கல்யாண பேச்சு எடுத்ததுக்கு அப்புறம் கூட அரசியை தனியா கூப்பிட்டு சோனியா வந்து நீ குமார தான் கல்யாணம் பண்ணணும், குமார் தான் நல்ல பையன், இத்தனை நாளா நீங்க லவ் பண்ணதுக்கு என்ன அர்த்தம், வீட்டுல இப்படி தான் சண்டை போடுவாங்க, பின்னாடி சேர்ந்துக்குவாங்க, உங்க கல்யாணத்தினால தான் இந்த ரெண்டு குடும்பமும் சேரப்போகுது, நான் சொல்ற பேச்சை கேளு, நீ குமார கல்யாணம் பண்ணிக்கோ, அவனை கல்யாணம் பண்ணிட்டா தான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி வீட்டுல இவ்வளவு தூரம் பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமே வந்துட்டு அரசியோட மனசை மாத்த தான் பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
அப்பயே நான் பார்த்து சத்தம் போடவும் தான் அவங்க அமைதியா இருந்தாங்க. மறுபடியும் பார்த்தோன்னா இப்ப குமார் ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படி சொல்லிட்டு ஸ்டார்டிங்ல இருந்து என்னெல்லாம் நடந்துச்சு, எப்படி எல்லாம் குமாருக்கு இவங்க ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற உண்மையை மீனா வந்து செந்தில நிக்க வச்சுக்கிட்டே பழனிவேல்கிட்ட எல்லா உண்மையுமே உடைச்சிடறாங்க. இதெல்லாம் கேட்கிற பழனிவேலுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. ஆனா ஒரு பக்கம் பழனிவேலுக்கு மீனா கண்டிப்பா பொய் சொல்லாது, இதெல்லாம் உண்மைதான் அப்படிங்கிறது புரிஞ்சிருது. அப்ப இந்த விஷயத்தினாலதான் மீனா வந்து நம்ம கிட்ட உண்மையை சொல்லிரும், மீனா பத்தி நம்ம தப்பு தப்பா பேசணும், அப்பதான் வந்து நம்மளும் கோமாவும் பெருசா வந்து எதுவும் கண்டுக்க மாட்டோம், அதனாலதான் சோனியா அப்படி எல்லாம் பண்ணிருக்கு அப்படிங்கிறத பழனிவேலுமே புரிஞ்சுக்கிறாரு. இதுக்கப்புறம் எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுனால நீங்களே எடுங்க அப்படி சொல்லிட்டு செந்தில் மீனா வந்து பழனிவேல் கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிட்டு அவங்களுமே கிளம்பி போயிடுறாங்க. எல்லா உண்மையுமே தெரிஞ்சுக்கிட்ட பழனி வந்து ரொம்பவே கோவமா சோனியாவோட ரூமுக்குள்ள போறாரு. ரூமுக்குள்ள போனா வழக்கம் போல சோனியா வந்து இன்னைக்காவது அமைதியா படுப்பீங்களா, இன்னைக்கும் கொரட்டை விடுவீங்களா, இன்னைக்கெல்லாம் கொரட்டை விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற அப்படி சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல எந்திரி, நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் கரெக்டா பதில் சொல்லு அப்படி சொல்லிட்டு சோனியா நிக்க வச்சு பழனிவேல் வந்து சரமாரியா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. உண்மையை சொல்லு, நீ தானே இன்னைக்கு குமார காலேஜ் கூப்பிட்டு வந்த, நீ தானே இத்தனை நாளா குமாருக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தா, உண்மையை சொல்லு அப்படி சொல்லி கேட்கிறாரு. நாளா யாருக்கும் ஹெல்ப் பண்ணலையே, நான் எந்த ஹெல்ப்பும் பண்ணல அப்படி சொல்லி சோனியா சமாளிக்க பாக்குறாங்க. இதுக்கு மேலே நடிக்காத, எனக்கு இப்பதான் எல்லா உண்மையுமே தெரிஞ்சு அப்படி சொல்லி பழனிவேல் சொன்னதும் அப்படியா விஷயம், அப்ப கண்டிப்பா மீனா தான் விஷயத்த சொல்லியிருக்கும், நான் சொல்றதை நம்ப மாட்டேன், அப்ப அந்த மீனா சொல்றதை மட்டும் நம்புவியா அப்படி சொல்லி ஏற்கனவே மீனாவையும் பழனி சேர்த்து தப்பா பேசின மாதிரி இப்ப மறுபடியும் வந்து மீனாவை பத்தி தப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. இதனால டென்ஷன் ஆகிற பழனிவேல் வந்து சோனியா பேசிருக்கு போய் பலார்னு கன்னத்துல அரைஞ்சிடறாரு. உனக்கு எத்தனை வாட்டி சொல்றது, என்னையும் மீனாவையும் தப்பா பேசாத, அது எனக்கு பொண்ணு மாதிரி உறவு அப்படி சொல்லி நான் சொல்லிட்டு இருக்கிறேன், ஆனா அதை நீ கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேல. உன்னை எதிர்த்து கேள்வி கேட்டா இது மாதிரி ஏதாவது ஒரு கேள்வியை மாத்தி கேட்டு எங்களை கஷ்டப்படுத்துவ, அதுல டென்ஷன் ஆகி நான் அமைதியா போயிட்டேன்னா அப்படியே உனக்கு சந்தோஷமாயிரும்ல அப்படி சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகிற பழனிவேல் வந்து சோனியா பேச விடாம கழுத்து பிடிச்சு நெரிச்சிடறாரு. என்னைக்குமே இல்லாத தைரியம் இன்னைக்கு வந்திருக்குன்னா இதெல்லாம் கண்டிப்பா மீனா கொடுத்த தைரியமா தான் இருக்கும், மீனா சொல்லி கொடுத்ததானே என்னை எப்படி எல்லாம் பண்ற அப்படி சொல்லி மறுபடியும் மறுபடியும் வந்து பழனிவேல் மனசு கஷ்டப்படுற மாதிரியே மீனாவை பத்தி தப்பு தப்பா சோனியா பேசிட்டு இருக்காங்க. இப்படியே உன்னை பேச விட்டு வேடிக்கை பார்த்திருந்தா நான் இப்படிதான் பண்ணுவேன் அப்படி சொல்லி டென்ஷன் ஆகிற பழனிவேல் வந்து மறுபடியும் அடிக்கிறக்கா கையை ஓங்குறாரு. இந்த வாட்டி சுதாரிச்சுக்கிற சோனியா வந்து வீட்டுல இருக்க எல்லாருக்குமே கேட்கட்டும் அப்படி சொல்லி பயங்கரமா அடி வாங்குற மாதிரி கத்த ஆரம்பிக்கிறாங்க. இப்ப ஏன் கத்துற, உன்னை நான் என்ன அடிச்சுட்டு எதுக்காக இப்ப கத்திக்கிட்டு இருக்கிற அப்படி சொல்லி பழனிவேலுமே கேட்கிறாரு. ஆனா வீட்டுல இருக்க எல்லாருக்குமே தெரியணும், அப்பதான் பழனிவேல் இருந்து தப்பிக்க முடியும் அப்படி சொல்லி யோசிக்கிற சோனியா வந்து பழனிவேல் அடிக்காதப்பயே வீம்புக்குனே வீட்டுல இருக்க எல்லாருக்குமே காதுல கேட்கற மாதிரி பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்காங்க. என்னை யாராவது வந்து காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பழனிவேல் ரூம்ல சோனியாவோட சவுண்டை கேட்டு பாண்டியன் கோமதி ரெண்டு பேருமே ஓடி வந்துடுறாங்க. கதவு திறக்கிற சோனியா வந்து இவருக்கு என்ன ஆச்சுனே தெரியல, தினைக்கு நைட்டு என்னை போட்டு இப்படிதான் அடிச்சு கொடுமைப்படுத்திட்டு இருக்காரு, இவரை கல்யாணம் பண்ணதுக்கு நான் சும்மாவே இருந்திருக்கலாம், நான் பாட்டு எங்க வீட்டுல நிம்மதியாவது இருந்திருப்பேன், இந்த மீனா பேச்சை கேட்டுட்டு என்னை வந்து போட்டு இந்த அடி அடிக்கிறாரு, உங்க முன்னாடி மீனா என்கிட்ட எந்த பிரச்சனைக்கு வர மாட்டேன்னு தானே சொல்லிட்டு போச்சு, என்கிட்ட இப்படி சொல்லிட்டு போய் பழனிவேல் கிட்ட என்னென்னமோ சொல்லி ஏத்தி விட்டுருச்சு, அந்த மீனாவோட பேச்சை கேட்டுட்டு இப்ப வந்து என்னை போட்டு இந்த அடி அடிக்கிறாரு, இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த மீனா தான் அப்படி சொல்லி மறுபடியுமே சோனியா வந்து எல்லா பழியும் தூக்கி மீனா மேல போட்டுட்டு இருக்காங்க. பாண்டியனுமே வந்து என்ன நடக்குதுங்கிறத கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம அப்படியே மீனாவை பார்த்து, ஏன் மீனா நீ தான் போய் பழனிவேல் கிட்ட இந்த விஷயத்தை பத்தி எல்லாம் சொன்னியா அப்படி சொல்லி கேட்கிறாரு. மீனா எதுவுமே பேசாம தலையை கீழே போட்டு அமைதியா நிக்கிறாங்க. ஏமா உங்ககிட்ட நான் இப்பதானே பேசிட்டு வந்தேன், இதுக்கப்புறம் சோனியா கூட எந்த பிரச்சனையும் வச்சுக்க மாட்டேன் நீ தானே சொன்ன, அதுக்கப்புறம் ஏன் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, உனக்கு சோனியாக்கு என்னதான் பிரச்சனை, ஏன் இப்படி எல்லாம் பண்ற அப்படி சொல்லி பாண்டியனுமே வந்து புரிஞ்சுக்காம மீனாவை சத்தம் போட்டுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பாக்குற பழனிவேல் வந்துட்டு பண்ற தப்ப எல்லாத்தையுமே பண்ணிட்டு அதுக்கப்புறம் தப்பிக்கிறக்காக வீட்டுல இருக்க எல்லாருமே மாட்டி வைக்கிற சோனியாவை இன்னைக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும்னு யோசிக்கிற பழனிவேல் வந்துட்டு அரசி எங்க இருக்கு, ஃபர்ஸ்ட் அரசியை கூப்பிடுங்க, அரசிக்கு தான் எல்லா விஷயமே தெரியும், அரசி மட்டும் இங்க வந்துச்சுன்னா எல்லா உண்மையுமே இப்ப வெளியே வந்துரும் அப்படி சொல்லி பழனிவேல் வந்து அரசியை கூப்பிட்டு வந்துடுறாரு. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சோனியா ரொம்பவே சாக்காய் பண்ணிட்டு இருக்காங்க. அன்னைக்கு அப்பா வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் அடுத்த நாள் காலையில என்ன அரசி நடந்துச்சு, உங்ககிட்ட சோனியா வந்து பேசிச்சா குமார கல்யாணம் பண்ணிக்க சொல்லி என்ன நடச்சுங்கிறத வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடி சொல்லு அரசி அப்படி சொல்லிட்டு பழனிவேல் வந்து அரசியை நிக்க வச்சு எல்லா உண்மையுமே சொல்ல வைக்கிறாரு. வீட்டுல தேவையில்லாம பழனிக்கும் மீனாக்கும் பிரச்சனை ஆயிட்டு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிற அரசியுமே வந்துட்டு இத்தனை நாளா ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறது இந்த சோனியா தான், மாமா சொல்ற மாதிரி வந்து சோனியா தான் வந்து குமார கல்யாணம் பண்ண சொன்னாங்க அப்படிங்கறத அரசி வந்து பாண்டியன் கோமதி முன்னாடி அப்படியே உடைச்சிடுறாங்க. எப்படியாவது மீனாவை கை காமிச்சு விட்டு தப்பிச்சலாம் நினைச்ச சோனியா வந்து அரசியே எல்லா உண்மையும் சொன்னதும் வசமா மாட்டிக்கிட்டா என்ன பண்ண போறோம் அப்படின்னு தெரியாம முழிச்சுட்டு நிக்கிறாங்க. அரசியே இப்ப உண்மை சொல்லிருச்சு, இதுக்கப்புறம் என்ன சொல்ல போற, அரசியும் போய் சொல்லுன்னு சொல்ல போறியா, இன்னும் வேற யாரும் வந்து நீ பண்ண தப்பெல்லாம் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லி பழனிவேல் வந்து ரொம்பவே கோவமா கத்த ஆரம்பிக்கிறாரு. எதுவுமே பேசாம சோனியா தலையை கீழே போட்டு அமைதியா நிக்கிறத பார்த்ததுமே பாண்டியனுமே புரிஞ்சுக்கிறாரு. அப்ப தப்பெல்லாம் பண்ணிருக்கிறது சோனியா தான், சோனியா தப்பிக்கிறதுக்காக தான் வீட்டுல இருக்க எல்லாருமே மாட்டி விட்டுருக்கு அப்படிங்கறத அவருமே புரிஞ்சுக்கிறாரு. இந்த சோனியா பண்ண தப்புக்காக தேவையில்லாம மீனா பிடிச்சு நீங்க சத்தம் போட்டு இருந்தீங்களே அப்படி சொல்லி பேசிட்டு இருக்கிறப்ப பழனிவேல் வந்து சோனியாவை கழுத்து பிடிச்சு வீட்டை விட்டு வெளியே தள்ளிடுறாரு. சோனியா மேல தப்பு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வீட்டுல இருக்க யாருமே வந்து சோனியா ஹெல்ப் பண்றதுக்கு முன் வரவே இல்ல. பாண்டியன் வீட்டுல பயங்கரமான சத்தம் கேட்டு இருக்கிறத பார்த்து முத்துவேல் சக்தியுமே வீட்டை விட்டு வெளியே வந்து பாக்குறாங்க. அப்பதான் பழனிவேல் வந்து சோனியாவை கழுத்து பிடிச்சு வீட்டை விட்டு வெளியே தள்ளி விடுறாரு. எங்க இருந்து இந்த கொடுமையெல்லாம் பண்ண சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்களோ அந்த வீட்டுக்கே கிளம்பி போயிரு, இனிமேல் இந்த வீட்டுக்கே வந்துடாத அப்படி சொல்லிட்டு சோனியா பிடிச்சு வேகமா வீட்டை விட்டு வெளியே தள்ளி விட்டாரு. அடுத்து எங்க போறதுனே தெரியாம சோனியா வீட்டுக்கு வெளியே நின்று முழிச்சுட்டு நிக்கிறாங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து அரசியே வந்துட்டு இத்தனை நாளா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி இருந்தது சோனியா தான், குமார காலேஜ் கூப்பிட்டு வந்தது சோனியா தான் அப்படிங்கிற உண்மையை வீட்டுல சொல்லி கூடிய சீக்கிரமே இந்த பாண்டியனும் பாண்டியன் வீட்டாளர்களும் சேர்ந்து இந்த சோனியாவோட அடுத்துக்கு ஒரு முடிவு கட்டிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.